Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Kara kulipaniyaram எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு காலம்பர டிஃபனுக்கு ஒரு வாட்டி இதை செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பாதி தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய், ஒரு துருவின கேரட், கொஞ்சமாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்து இதை கலந்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரவை அளந்து அதே கப்பில் 1/4 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு பிஞ்சு சமையல் சோடா சேர்த்து கலந்துக்கோங்க. 1/4 கப் தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்துட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்கலாம். இப்போ ரவை நல்லா தண்ணியில் ஊறி ரெடி ஆகிருக்கு. இப்போ இது கூடவே இன்னும் ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து இந்த பதத்தில் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, மஞ்சள் சேர்த்து தாளிச்சிட்டு இதில் கொட்டிடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழிப்பணியார மாவு ரெடி. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக விட்டுருங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை மாற்றிக்கலாம். டெய்லி காலையில் இட்லி தோசைன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் இதையும் செஞ்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் சாயந்தரம் டைமுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட Kara kulipaniyaram ரெடி ஆயிடுச்சு. மீதம் இருக்க மாவையும் இதை மாதிரி ஊற்றிடுங்க.
இப்போ இதை ரெண்டு சைடும் மாற்றி போட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.